Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய venthayakkali எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி venthayakkali செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த venthayakkali ரெசிபியை எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Venthayakkali ரெசிபிக்கு இன்ஸ்டண்ட்டாக venthayakkali பவுடர் வச்சுருக்கோங்க, அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ காப்படி உலக்கில் எடுத்துக்க போகிறேன் மெஷர்மெண்ட்டாக. Venthayakkali பவுடர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 50 கிராம் அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதில் 25 கிராம் அளவு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நம்ம இட்லிக்கு போடுற அரிசி இருக்குல்ல, அது 25 கிராம் எடுத்துகிட்டு ரெண்டையும் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பெரிய ஜார் மிக்சி எடுத்துகிட்டு நம்ம அரிசியையும் வெந்தயத்தையும் அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா ஆட்டி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நான் இப்போ இன்ஸ்டன்ட் venthayakkali மாவு தாங்க சேர்க்குறேன். ஒரு காப்படி அளவு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கைவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவில் கட்டி இல்லாத மாதிரி நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. தண்ணி நிறைய ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாத மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுறணுங்க. ரொம்ப கெட்டி ஆயிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பதத்தில் நம்ம மாவை கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியை இந்த ஸ்டேஜில் ஊற்றிடக்கூடாது, ஏன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மெத்தடில் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம ஆட்டி எடுத்து வச்சுக்கணுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல். அதுக்கடுத்து என்னென்ன ப்ராசஸ் நான் செய்கிறேனோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வரலாங்க. ஒரு காப்படி அளவு மாவு எடுத்தனால 2 காப்படி அளவு நம்ம தண்ணி இதில் சேர்க்கணுங்க. கொஞ்சம் தண்ணி நம்ம இந்த மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணையில் எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா கொதிக்க வச்ச 1.5 காப்படி தண்ணி இருக்குது. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் இந்த மாவோட கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம தண்ணியை கலக்குனது பாருங்க, கொஞ்ச நேரத்துல கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, சூடு தண்ணி கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கட்டி எதுவும் விழுகாமல் மாவு நல்லா கரைஞ்சி கிடைக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஃபைனலாக வந்து களி கிண்டையில் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த பாத்திரத்தில் சுடுதண்ணியை கொதிக்க வச்சோமோ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அந்த சூடான தண்ணியிலேயே நம்ம கரைச்ச மாவையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. எல்லா மாவையும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக உப்பு இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கொஞ்ச நேரத்துலேயே இங்கே பாருங்கள் கெட்டி ஆகிக்கிட்டே இருக்குது.
தண்ணியெல்லாம் உறிஞ்சு இந்த மாதிரி டொப்பு டொப்புன்ட்டு சத்தம் வரும். இந்த மாதிரி பபிள் சவுண்ட் வந்தாலே மாவு வேகுதுன்னு அர்த்தங்க.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி டெஸ்ட் பண்ணணும்னா, கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவு மேலே நம்ம தொட்டு பார்க்கையில கையில் ஒட்டாமல் வரணுங்க. கருப்பட்டியை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். சூடோட இந்த களியை தட்டில் எடுத்து வச்சுட்டு சர்வ் பண்ணுறதாங்க வேலை. சூப்பரான வெந்தயக்களி ரெடி ஆயிடுச்சு. மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்க, உடல் ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்றவங்கலாம் வாரத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி வெந்தயக்களி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நடுவில் ஒரு குழி பறித்து நம்மளுக்கு தேவையான அளவு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது மேலேயே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயும் நல்லது, கருப்பட்டியும் நல்லது, வெந்தயக்களி அதோட நல்லது. இங்கே பாருங்கள், சூப்பரான வெந்தயக்களி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். எடுக்கும்போதே அல்வா மாதிரி வருதுங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. லுக் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வெந்தயக்களி ரெசிபியை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அல்வா மாதிரி சூப்பராக இருந்ததுங்க.
குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே இந்த மாதிரி களி ரெசிபியெல்லாம் செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க கண்டினியூஸாக இதை சாப்பிடுவாங்க. இல்லைன்னா டேஸ்ட் பிடிக்காமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.